السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، وأصلي وأسلم على نبيه الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து நேர ஃபர்லான தொழுகைகள் தவிர பேணுதலாக பயணத்திலும் ஊரில் இருக்கும் பொழுதும் தொடர்ச்சியாக தொழுது வந்த ஒரு தொழுகைதான் வித்ருடைய தொழுகை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா அஹ்லல் குர்ஆன், குர்ஆன் கொடுக்கப்பட்ட உம்மத்தினரே இருக்கின்றார்கள் என்று ஹதீஸ்களிலே பதிவாகி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையை பேணுதலாக தொழுது வந்திருக்கின்றார்கள். ஒருவர் இந்த தொழுகையை தொழ முடியாத ஒரு சந்தர்ப்பம் அவருக்கு ஏற்பட்டு விடும் என்றால், அவர் தூங்கிவிட்டார், அப்படியான நிலைமை உண்டாகும் என்றால், வித்ர் தொழுகைக்குரிய நேரம் இஷா தொழுகைக்கு பின்னால் ஆரம்பிக்கின்றது. இஷா தொழுதற்கு பின்னால் இஷாவுடைய இரண்டு ரக்கா சுன்னத்தை நாம் தொழுது விட்டு வித்ர் தொழுகையை நாம் தொழலாம். இதே போன்று இந்த தொழுகை ஃபஜ்ருடைய தொழுகை அதான் கேட்கும் வரைக்கும் இந்த தொழுகையின் நேரம் இருக்கின்றது. எது மிகச் சிறந்தது? தூங்குவதற்கு முன்னால் வித்ருடைய தொழுகையை தொழுவது மிகச் சிறந்ததா, அல்லது தூங்கி எழும்பி தஹஜ்ஜுடைய நேரத்திலே கடைசி தொழுகையாக நாம் ஆக்கிக் கொள்வது மிகச் சிறந்ததா? ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கின்றது, உங்களது இரவின் கடைசி தொழுகையாக வித்ர் தொழுகையை ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று ஹதீஸிலே பதிவாகி இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே யாருக்கெல்லாம் முடியுமோ, தஹஜ்ஜுக்கு எழும்ப முடியும் என்ற உறுதி யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள் கடைசி நேரத்திலே, அதாவது ஃபஜ்ருக்கு முன்னால் தஹஜ்ஜுத் தொழுதுவிட்டு கடைசியாக வித்ரை தொழுவது மிகச் சிறந்ததாக இருக்கின்றது. ஒருவருக்கு எழும்ப முடியாது என்ற ஒரு தடுமாற்றம் இருக்கின்றது, நம்பிக்கை இல்லை என்றிருந்தால் அவர் தூங்குவதற்கு முன்னால் தொழ முடியும். என்றால் தூக்கம் வரும், சில நேரங்களிலே தூக்கம் மிகைத்து ஃபஜ்ர் அதான் கேட்டதற்கு பின்னால் தான் முழிப்பு வரும். எனவே நீங்கள் பேணுதலை எடுத்துக்கொண்டீர்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், உமரை அஹத்த பில் அஸ்மா, நீங்கள் உறுதியை எடுத்துக்கொண்டீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதே போன்று வித்ருடைய தொழுகையை ஜமாஅத்தாக ரமதானுடைய காலத்திலே தொழ முடியும் என்பதை உலமாக்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். வித்ரை எப்படி தொழ வேண்டும்? வித்ரை நாம் எப்படி தொழ வேண்டும்? பொதுவாக வித்ருடைய ரக்காத்துகள் எத்தனை இருக்கின்றது? மூன்று. குறைந்தது, மிக குறைந்தது ஒன்று, அதற்கடுத்தது மூன்று. அதிகமானவர்கள் மூன்றைத்தான் தொழுவார்கள். அதிகமாக தொழ வேண்டும் என்றால் பதினொன்று அல்லது பதிமூன்று ரக்காத்துகளை தொழ முடியும். கண்ணியமானவர்களை, எப்படி தொழ வேண்டும்? மூன்று ரக்காத்தை நாம் தொழப்போகின்றோம் என்றால் முதல் இரண்டு ரக்காத்தை தொழுதுவிட்டு சலாம் கொடுத்து விட்டு அடுத்த ஒரு ரக்காத்தை தனியாக தொழ முடியும். மூன்றையும் ஒன்றாக சேர்த்து தொழ முடியுமா என்று கேட்டால் மூன்றையும் ஒன்றாக சேர்த்து தொழலாம். ஆனால் மகரிப் தொழுகையை போன்று தொழக்கூடாது.
நடுவிலே அத்தஹியாத்தை அவர் தொழுது முடித்து விட்டார், ஒரு ரக்காத்தை அவர் தொழுது முடித்து விட்டால் மற்ற ரக்காத்தை தொழுவதற்கு முன்னால் அதானுடைய சப்தத்தை கேட்டாலும் மற்ற இரண்டு ரக்காத்தை அவர் தொழுதால் அவர் அதாவாக தொழுத நன்மைதான் கிடைக்கும். ஏனென்றால் அவர் குறிப்பிட்ட ஒரு நேரத்திலே ஒரு ரக்காத்தை தொழுது முடித்து விட்டார். இதே போன்றுதான் எல்லா தொழுகைக்கும் உரிய சட்டம், எல்லா தொழுகைகளுக்கும் உரிய சட்டம். நமக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பம், தொழுவதற்குரிய சந்தர்ப்பம் இல்லாமல் கடைசி நேரத்திலே தொழப்போகின்றோம் என்றால், உதாரணமாக அசருடைய தொழுகை நமக்கு நேரம் நெருக்கடியாகி தொழக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை, மகரிபுடைய அதானுக்கு முன்னால் வந்திருக்கின்றேன், ரெண்டு நிமிஷம் தான் இருக்கின்றது தொழுவதற்கு. முதலாவது ரக்காத்தை நான் தொழுது முடித்து விட்டால் அந்த சந்தர்ப்பத்தில் அதான் சப்தம் கேட்டால் அந்த அந்த தொழுகை அதாவாகத்தான் ஆகும், கலாவாகாது. ஏனென்றால் ஒரு ரக்காத் முடிந்து விட்டது. அடுத்த இரண்டு ரக்காத்தை தொழுது கொண்டால் அந்த தொழுகை அதாவாகத்தான் மாறும் என்பதை உலமாக்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, வித்ருடைய தொழுகையிலே எதை ஓத வேண்டும்? சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா முதலாவது ரக்காத்திலும், இரண்டாவது ரக்காத்தில் குல் யா அய்யுஹல் காஃபிரூன், மூன்றாவது ரக்காத்திலே குல் ஹுவல்லாஹு குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் சுப்ஹானல் மலிக்கில் குத்தூஸ். ரமதானில் மாத்திரம் கிடையாது, எப்பொழுதெல்லாம் வித்ரை தொழுது முடிக்கின்றோமோ அந்த சந்தர்ப்பத்தில் நாம் இதை ஓத வேண்டும். சுப்ஹானல் மலிக்கில் குத்தூஸ், சுப்ஹானல் மலிக்கில் குத்தூஸ், சுப்ஹானல் மலிக்கில் குத்தூஸ், சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ். இது சலாம் கொடுத்ததற்கு பின்னால் ஓத வேண்டியது. இரண்டாவது ஒரு துஆ இருக்கின்றது, அதை சலாம் கொடுப்பதற்கு முன்னாலும் ஓதலாம், சலாம் கொடுத்ததற்கு பின்னாலும் ஓதலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமையான ஆழமான அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு துஆவை சொல்லி தந்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிரிதாக மின் சஹதிக் வ பிமுஆஃபாதிக மின் உகூபதிக் வ அஊது பிக மின்க லா உஹ்ஸி ஸனாஅன் அலைக அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக். அருமையான ஒரு துஆ. கேட்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிரிதாக மின் சஹதிக், யா அல்லாஹ் உனது அன்பை கேட்கின்றேன், உனது கோபத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன், உனது மன்னிப்பை கேட்கின்றேன், உனது தண்டனையை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிரிதாக மின் சஹதிக் வ பிமுஆஃபாதிக அலா நஃப்ஸிக். யா அல்லாஹ் உன்னை நான் புகழ்கின்றேன், ஆனாலும் புகழ்ந்து முடிக்க முடியாது, அதற்கு முடிவு கிடையாது. உன்னை நீ புகழ்ந்தது போன்று என்னால் புகழ்ந்து முடிக்க முடியாது யா அல்லாஹ். எவ்வளவு அரு-, அருமையான துஆ. அல்லாஹ் தன்னை புகழ்வதை விரும்புகின்றான். அப்படி அல்லாஹ்வை புகழ்வதற்கு உள்ள அருமையான ஒரு துஆ தான் லா உஹ்ஸி ஸனாஅன் அலைக அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக். யா அல்லாஹ் நீ உன்னை புகழ்ந்தது போன்று என்னால் உன்னை புகழ்ந்து முடிக்க முடியாது, என்னால் முடிந்த அளவு உன்னை புகழ்கின்றேன் யா அல்லாஹ் என்பதை நாம் வித்ருடைய கடைசியிலே ஓதும் பொழுது அந்த தொழுகை பெரிய நன்மைக்குரியதாகவும் அல்லாஹ்வுடைய அன்பையும் பெற்றுத்தரக்கூடியதாகவும் மாறும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வித்ரை தொழுது ஒருவனான வித்ரான அல்லாஹ்வுடைய அன்பை அடையக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.